முப்பத்தைந்து ரூபாயில் ஆரம்பித்த வியாபாரம் இன்று ஆண்டிற்கு எழுபத்தைந்து கோடி சம்பாத்தியம். கடின உழைப்பு இப்படித்தான் வாரி கொடுக்கும். வெறும் முப்பத்தைந்து ரூபாய்க்கு ஆரம்பித்த வியாபாரம் இன்று ஆண்டிற்கு எழுபத்தைந்து கோடி ரூபாய் வருமானத்தை அள்ளித் தருகிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் மிகவும் பிரபலமான ஷிவ்சாகர் ஹோட்டலின் நிறுவனர் நாராயண் டி பூஜாரி தான் இந்த பெருமைக்கு சொந்தக்காரர். கர்நாடகாவிலிருந்து பிழைப்பு தேடி மும்பை வந்த இவர் பதினெட்டு ரூபாய்க்கு பாவ் பாஜி விற்க ஆரம்பித்து இன்று கோடிகளில் சம்பாதித்து வரும் கதைதான் பலருக்கும் தன்னம்பிக்கை பாடம் கற்பதற்கு முன் உதாரணமாக விளங்குகின்றது. கர்நாடகாவின் உடுப்பி மாவட்டத்தில் உள்ள குஜாடி என்ற சிறிய கிராமத்தில் பிறந்தவர் நாராயண் பூஜாரி. வறுமையின் காரணமாக பதிமூன்று வயதில் தனது குடும்பத்தை காப்பாற்ற வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்தார். வெறும் முப்பத்தைந்து ரூபாயுடன் ரயில் ஏறி மும்பை வந்து இறங்கிய அவருக்கு அங்கு யாருமே தெரிந்தவர்கள் இல்லை. வழக்கம் போல பெருநகரத்தின் பிரம்மாண்டமும் சவால்களும் நாராயணை மிரளச் செய்தது. ஆனால் குடும்பத்தின் நிலையை உணர்ந்த நாராயணுக்கு உயிர் வாழ்வதும் தனது குடும்பத்தாரை பராமரிப்பதுமே கண்ணுக்கு தெரிந்தது. இதனால் தெற்கு மும்பையில் உள்ள சாதாரண கேன்டீன்கள் மற்றும் சிறிய ஹோட்டல்களில் அவர் பணியாற்றினார். பாத்திரங்கள் கழுவுதல், மேஜைகளை சுத்தம் செய்தல் போன்ற உடல் ரீதியான பணிகளை செய்தார். பகல் முழுவதும் வேலை, இரவு முழுவதும் படிப்பு என வாழ்க்கையை நகர்த்தினார். ஒரு வழியாக பணம் சேர்த்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் நாராயண் மும்பையின் ஃபோர்ட் பகுதியில் ஒரு சிறிய ஐஸ்கிரீம் கடையை திறந்தார். அங்கு வந்த ஒரு வாடிக்கையாளர் பாவ்பாஜியும் விற்கலாமே என்று பரிந்துரை கொடுக்கவே அதையும் நாராயண் செய்து பார்க்க முன் வந்தார். அதனைத் தொடர்ந்து பாவ்பாஜிக்காகவே தினசரி வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்தது. ஆனால் இது தமது வாழ்வில் ஒரு திருப்பு முனையாக அமையும் என்பதை நாராயண் அன்று நினைக்கவில்லை. இதையடுத்து தனது ஐஸ்கிரீம் கடையை ஷிவ்சாகர் ஹோட்டலாக மெல்ல மெல்ல விரிவுபடுத்தி தொடர் உழைப்பை செலுத்தியதன் மூலம் இன்று ஆண்டிற்கு எழுபத்தைந்து கோடி ரூபாய் வருமானத்தை அவர் ஈட்டுகின்றார்.